இதே இந்தியாவுல, இதே tamilnaduல ரம்ஜானுக்கு பிரியாணி கொடுத்தா வாங்கி திங்காத இந்து இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா?
நிச்சயமா சொல்லுவேன் நான்.
இல்லன்னு நீங்க சொல்றீங்களா?
ஏன்னா நிச்சயமா சொல்லுவேன் அவன் ஹிந்து இல்லைன்னு. நிச்சயமா சொல்லுவேன் அவன் ஹிந்து இல்லைன்னு.
முஸ்லிம் இடத்துல பிரியாணி வாங்கி திங்கிறவன்லாம் இந்துவே கிடையாது என்று சொல்லக்கூடிய ஹெச் ராஜா அவர்களை பார்த்து கேட்கின்றோம். ஆமா, முஸ்லீம் இடத்துல பிரியாணி வாங்கி திங்கிறவன் இந்துவே கிடையாது. உங்கள்ட்ட மாட்டு மூத்திரம் வாங்கி குடிக்கிறவன் மட்டும்தான் உண்மையான இந்துவோ? உங்கள்ட்ட சாணியை வாங்கி கரைச்சடிக்கிறவன் பேரு தான் அவர் தான் உண்மையான இந்துவா? அப்படி சொல்ல வருகின்றீர்களா? என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள்? அப்ப முஸ்லீம் இடத்துல பிரியாணி வாங்கி திங்கிறவன் வந்து ஆன்டி இண்டியன் அப்படின்னா, அப்ப முஸ்லீம் நாடுகள்ட்ட இருந்து பெட்ரோல் வாங்குறவர் யாரு? ஆன்டி இண்டியன் அருவி மோடிய போய் ஒப்பந்தம் ஒப்பந்தம் மட்டும் போட்டு வர்றீங்க. போய் கத்தார் நாட்டு அதிபர் வந்தோம் ஈன்னு பல்லெளிச்சுக்கிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்களா இல்லையா? எவ்வளவு நடந்து இருக்கின்றது? அப்ப வெளிநா முஸ்லீம் நாடுகள் தரக்கூடிய வெங்காய விலை ஏறினவனையும் பாகிஸ்தான் பேச்சுவார்த்தை நடத்தி பாகிஸ்தான்ல இருந்து வெங்காயம் இறக்குன வெங்காயங்களா? அப்ப அது மட்டும் கூடும். அப்ப மட்டும் அப்ப அந்த வெங்காயம் மட்டும் இனிக்கும், இந்த பிரியாணி கசக்குது, பாத்துக்கிறீங்க. அதே மாதிரி பாம் ஆயில் எங்க இருந்து எடுக்கிற? எல்லாம் முஸ்லீம் நாட்டில இருந்து பாம் ஆயில் இறக்க இறக்குமதி பண்ற. அப்ப பாம் ஆயில இருந்து வெங்காயத்திலிருந்து வெள்ளைப்பூண்டுல இருந்து அனைத்தையும் அம்புட்டையும் இறக்குமதி பண்ணிட்டு பெட்ரோல்ல இருந்து அம்புட்டையும் வாங்கிட்டு முஸ்லீம் இவன் வந்துகிட்டு முஸ்லீம் பிரியாணி வாங்கி தின்ற ஆன்டி இண்டியன் என்று சொல்லி மக்களை வந்து இவர் வந்து தேச துரோகி என்று சொல்லுகிறார் என்றால் அப்ப உண்மையிலே இது ஆன்டி இண்டியன் மனநோயாளி தான். அதிர்ச்சி பைத்தியங்கள் இப்படி பல பைத்தியங்கள் பல வகை மாறி இது ஆன்டி இண்டியன் பைத்தியம். அதனாலதான் மோடிட்டே போய் ஆன்டி இண்டியன் modi modi mind செட்டை நீங்க மாத்துங்கன்னு ஹெச் ராஜா பேசுற மாதிரி செய்தி வருது. அவர் சொல்றாரு, நான் தான்டா modi. இல்ல இல்ல நீங்க modi ஆன்டி மைண்ட் செட்டை நீங்க மாத்தி ஆகணும். டேய் I am I am modi அப்படின்னு நீ இல்ல இல்ல நீங்க முதல்ல மாத்துங்கன்னு சொல்லி அந்த அளவுக்கு பைத்தியம் பிடிச்சி அலைகிறதாக இருக்கின்ற வருகின்றது. மீம்ஸ் வந்து கொண்டு இருக்கின்றது. அதுதான் நிலைமையாக இருக்கின்றது. சரி வா.